Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும், தோணும் போதெல்லாம் செய்யலாம். குட்டீஸ் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஏழு ஸ்லைஸ் வந்து பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கைகளாலேயே நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஈரமில்லாத ஜார் எடுத்து அதில் போட்டு கூட நல்லா பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கைகளால் உதுத்து விட்டுக்கோங்க. நான் வந்து ப்ரெட்டில் இருக்க ஓரம் இருக்க பார்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணான்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதும் தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கைகளாலே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. ஏழு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸாக உருளைக்கிழங்கு வந்து சரியான அளவுகளாக இருக்கும். கூட எடுத்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியே போதும். நல்லா பிசைய வரும். நல்லா கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் பார்த்திங்கன்னா ஒன்று சேர பார்த்திங்களா நல்லா வந்து பிசைய வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு கையில் வந்து நெய் இல்லை ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் கூட நல்லா உடச்சி விட்டுட்டு அதில் கூட வந்து புரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து பொரிக்கிறதுக்கு தயாராகிருச்சு. பால்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பால்ஸை வந்து உள்ளே சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் கடாயாக எடுத்திருக்கேன், அதனால மொத்தமாக வந்து ஒரே பேட்சாக போட்டு நான் பொரிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுறாமல் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா எல்லா சைடும் எல்லா பால்ஸுமே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கறியை விட்டுறாமல் பொரிச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்களா இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதும் சூப்பராக வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பிரெட் பொட்டேட்டோ பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச snacks recipe. Evening time school விட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து குட்டீஸ்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாஸ் அண்ட் மைனஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பான ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி.
கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.